ஃப்ரெண்ட்ஸ், இதை ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை வாட்ச் பண்ணிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபினா ஒரு சூப்பரான எக் பிரியாணி தான். ஸோ இது ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு கப்பில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு 2 எக் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக சால்ட் அண்ட் பெப்பர் ஆட் பண்ணி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். பீட் பண்ணதுக்கப்புறமா ஒரு ரவுண்ட் ஷேப்பில் இருக்க பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா எக் ஆட் பண்ணிட்டு ஸ்டீம் பண்ணிடலாம். இட்லி பாத்திரத்தில் ஒரு 5 to 10 minutes அப்படியே குக் பண்ணுங்கள். சூப்பராக குக் ஆகிடு. இப்போ ப்ரெஷர் குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் நெய், 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் வந்து ஆட் பண்ணுறேன். இப்போ எல்லா ஸ்பைசஸும் வந்து ஆட் பண்ணிடலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி இலை, 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணதுக்கப்புறமா 3 பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பொன்னிறம் போல் வதங்கி வரணும். ஸோ எப்போவுமே பிரியாணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆனதாக டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணலாம். சால்ட் ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எக் வந்து பர்ஃபெக்டாக வந்து குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து ரூம் டெம்பரேச்சருக்கு வந்து வரட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிடுறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா 1.5 table spoon ginger garlic paste வந்து ஆட் பண்ணி நல்லா ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா சாட்டே பண்ணி எடுத்துக்கலாம். 3 தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து ஒரு லெட் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணுறேங்க. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா எக் வந்து நல்லா இந்த பன்னீர் க்யூப்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம். எக் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பாஞ்சியாக ஜூஸியாக வந்து இருக்கும். ஸோ ஒரு முறை எக் பிரியாணி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். ஸோ எக்கோட ஃப்ளேவர்லாம் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி சூப்பர் டேஸ்ட்டாக வந்து வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து பர்ஃபெக்டாக வந்து குக் ஆகிடுச்சு. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா red chilli powder 1.5 table spoon வந்து ஆட் பண்ணிவிட்டு கர்ட் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஃபைனலாக வந்து கொத்தமல்லி புதினா வந்து ஆட் பண்ணிடுறேன் நான். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் வாட்டர் வந்து ஆட் பண்ணுறேன் நான். ஸோ வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு உப்பு காரம் வந்து செக் பண்ணுங்கள். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா உப்பு வந்து ஒரு கல் ஜாஸ்தியாக இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து ஃப்ளேவர் வந்து நல்லா என்ஹான்ஸ் ஆகும். அதேமாதிரி ரைஸ் ஆட் பண்ணுறபோது கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. ஸோ நல்லா வந்து பாயில் ஆகட்டும். ஸோ பாயில் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து ரைஸ் ஆட் பண்ணலாம். ஸோ இந்த டைமில் வந்து நல்லா செக் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாஸ்மதி ரைஸ் வந்து எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி ஆட் பண்ணுங்கள். ஸோ ப்ரெஷர் குக்கரில் சேர்க்கும் போது எந்த ஒரு சோக் பண்ண தேவையில்ல, அப்படியே வாஷ் பண்ணி நல்லா பாஸ்மதி ரைஸை ஆட் பண்ணிட்டோம்னா 1க்கு 1.5 டம்ளர் அரிசி வந்து வாட்டர் வந்து கரெக்டாக இருக்கும். ஃபைனலாக வந்து கீ ஆட் பண்ணுங்கள். கீ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வச்சுருந்த எக் வந்து ஆட் பண்ணிடுறேன். ஸோ எக் ஆட் பண்ணிவிட்டு 2 விசில் விட்டிங்கன்னா பர்ஃபெக்டான ஒரு சூப்பரான முட்டை பிரியாணி வந்து ரெடி ஆகிடும். ஸோ பார்த்திங்கன்னா ரைஸும் வந்து நல்லா பர்ஃபெக்டாக வந்து குக்காக இருக்குது. எக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த ஃப்ளேவர் என்ஹான்ஸ் ஆகி சூப்பராக வந்திருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See in the next video. Tata, bye.